Hello guys, welcome to Tamil Info Vehicle. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டர் V S T Mitsubishi Sakthi, இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறோம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. ரொம்பவே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி ரெண்டு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனும் இந்த டிராக்டரில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரோட சேர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு கத்தி ரொட்டவேட்டருங்க. புல் ரொட்ட ரொட்டவேட்டருங்க. ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. டிராக்டருக்கு சூட்டபிளான ரொட்டவேட்டருங்க. டிராக்டர் ரொம்பவே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி நானூறு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின வண்டிங்க. ரொம்பவே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால டயர்னாலுமே ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்லி மருந்தடிக்கிற ஸ்ப்ரேயர் மட்டுமே யூஸ் பண்ணியிருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. வேற எதுவுமே இந்த டிராக்டரில் யூஸ் பண்ணலிங்க. ரெண்டாயிரத்தி நானூறு மணி நேரம் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி நானூறு மணி நேரமே மருந்தடிக்கிற ஸ்ப்ரேயர் ஸ்ப்ரேயர் மட்டுமே இந்த டிராக்டரில் உபயோகப்படுத்தி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ரொம்பவே நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டரும் இந்த ரொட்டவேட்டரும் சேர்த்தி இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கவுந்தப்பாடி பக்கத்தில் தான் ஒரு டிராக்டர் கார்ட்டை இருக்குதுங்க. இந்த டிராக்டரும் இந்த ரொட்டவேட்டரும் சேர்த்தி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காங்க. கட்டாயமாக இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது second hand four wheelers, rotavator, கலப்பை, ட்ரெய்லர், கேஜ்வீல் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். Okay guys, thanks for watching.